அனைவருக்கும் அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். ஒரு ஊரில் ராஜா வந்து ஒரு இதை அறிவிக்கிறார். தன்னோட விருந்து சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல உடை, அதாவது ராஜா உடைய அணிஞ்சிட்டு வரவங்களுக்கு வந்து விருந்து கொடுக்கப்படும் சொல்லி அறிவிப்பு வருது. நிறைய பேர்கிட்ட வந்து அந்த மாதிரி உடை இல்லை. இப்போ ஒரு பிச்சைக்காரன் வந்து ரொம்ப கந்தலான உடையை அணிஞ்சிட்டு இருக்கான். அவனுக்கு வந்து அந்த ராஜா இதில் போயிட்டு விருந்து சாப்பிட்ணுன்னு ஆசை. சரி, அவனுக்கு ஒரு ஐடியா வருது. சரி, நம்மக்கிட்ட உடுப்பு இல்லை, அந்த உடுப்பே ராஜா கிட்ட கேட்கலான்னு சொல்லிட்டு அந்த காவலர்கள் கிட்ட போய் சொல்கிறான், நான் கொஞ்சம் ராஜாவை பார்க்கணும் அப்படின்னு இது பண்ணுறான். அப்புறமா எப்படியோ ஒரு காவலாளி போய் ராஜா கிட்ட போய் கேட்டு, யாரோ ஒரு பிச்சை எடுக்கிறவன் வந்து உங்களை பார்க்கணுன்றான் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அவர் வந்து சொன்னோடனே ராஜாவே வராரு. வந்து அந்த கோட்டை வாசலில் வந்து என்னப்பான்னு கேட்குறாரு. அப்போ அவன் சொல்கிறான், அந்த மாதிரி எனக்கு விருந்து சாப்பிடணுன்னு ஆசை ராஜா, எனக்கிட்ட ட்ரெஸ் இல்லை, உங்களோட பழசு ஏதாவது துணி இருந்தால் எனக்கு கொடுங்க, நான் அதை உடுத்திட்டு வரலான்னு. இவன் நினச்சான் இவர் எப்படியும் அதுக்கும் ஏதாவது தண்டனை கொடுக்க போகிறாங்களோன்னு நினச்சான். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, சரி நான் கொடுத்து அனுப்புகிறப்பான்னு சொல்லி ஒரு பழைய உடையை வந்து கொடுத்து அனுப்புகிறாங்க. இவன் அதை போட்டுட்டு போய் மறுநாள் சாப்பிட்றதுக்காக போகிறான். இவன் அந்த உடையை போட்டவொடனே அவனுடைய பழைய அந்த கிழிஞ்ச உடைய எடுத்து போடலான்னு தோணுது. ஆனால் சப்போஸ் இந்த ராஜா கொடுத்த உடை வந்து இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு போகிறோம், எப்பயாச்சும் கிழிஞ்சு கிழிஞ்சிடுச்சுன்னா நமக்கு போடுறதுக்கு ஒரு உடுப்பு வேணும் இல்லையான்னு சொல்லிட்டு அதை கையில் தூக்கி போடாமல் அதை கையில் வச்சுக்கிறான். அவனுக்கு வீடு இல்லைன்றதுனால எங்கேயும் வைக்கிறதுக்கும் அவனுக்கு மனம் இல்லை. அதனால் அந்த சுருட்டின அந்த பழைய துணியோடவே அந்த ராஜாவோட வி- விருந்துக்கு சாப்பிட்றதுக்கு போயிட்டு கையில் அந்த துணியோடவே அந்த சாப்பாடையும் சாப்பிட்றான், விருந்து சாப்பாடையும். அந்த துணி எங்கேயும் வைக்கல அவன், அந்த பழைய துணியை. திருப்பியும் அவன் அந்த ராஜா அரண்மனையிலேருந்து வெளியே வரும்போதும் அதே துணியை வச்சு கையில் வச்சுட்ருக்கான். அந்த மாதிரி நாள்தோறும் இவனுடைய வேலை என்னென்னா அந்த கையில் அந்த துணியை வச்சுட்டே அலைஞ்சிட்டு இருக்கான். எங்கே சாப்பிட்றதுக்கு போனாலும், பாத்ரூம் போனாலும், எங்கே போனாலும். ஏன்னா இவனுக்கு வைக்கிறதுக்கு இடம் இல்லை. அதே நேரத்தில் அதை விட்றதுக்கு மனசு இல்லை. இத்தனைக்கும் அவன் நல்ல ட்ரெஸ்ஸு தான் போட்டுட்ருக்கான். ஆனால் அந்த பழைய ட்ரெஸ்ஸை அவனுக்கு விட்றதுக்கு மனசு இல்லை. இப்படியே நாட்கள் கழியுது, நாட்கள் போகுது. லாஸ்ட்டாக இவனை வந்து குப்பை மூட்டை சாமியார்னு சொல்கிற அளவுக்குன்னே கூட இவனுக்கு பேரும் வந்துடுது. இறக்கும் தருவாயில் வரைக்கும் கூட அவன் அந்த துணியை உடலை அவன் மாற்றி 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 அதையே இங்கேயும் அங்கேயும் தூக்கிட்டு சுற்றிட்டு இருந்திருக்கிறான். ஒரு கட்டத்தில் அவன் இறந்தே போயிடுறான் அந்த அழுக்கு மூட்டையோட. இதை பாருங்கள், இது ஒரு கதையாக இருந்தாலும் நம்மளில் எவ்வளோ பேர் இந்த மாரி மன ரீதியாகவும், உடல் ரீதியாகவும் எவ்வளோ மூட்டைகள நாள்தோறும் நம்ம சு சுமந்துட்டுருக்கோம். ஒரு நிகழ்வு ஏதாவது ஒண்ணு கடந்த காலத்தில நடந்திருக்கும். அத அங்கேயே அந்த அழுக்கு மூட்டை மாரி போட்டுறாம, அத கந்தல் அட துணிய தூக்கிட்டு சுத்துறா மாதிரி, அந்த நிகழ்வ மனசுல நெனச்சு, நெனச்சு, நெனச்சு அத தூக்கின்னு எங்க போனாலும் சுத்துவோம். ஒரு ஃபங்ஷன் போனாலும் அந்த நெனப்பு இருக்கும். அதே மாதிரி தான் ஒரு வீட்ல இருக்கக்கூடிய பழைய துணியா இருக்கட்டும், பழைய செருப்புகளா இருக்கட்டும், அதெல்லாம் அந்த அழுக்கு மூட்டை மாரி அத தூக்கி போடுறோமான்னா இல்ல. அதையும் சேர்த்து சுமந்துட்டு, அவ்வளோ நல்ல ட்ரெஸ் வச்சிருப்பீங்க. ஆனா ஒரு உதவாத ஒரு ட்ரெஸ்ஸ வந்து அது இன்னும் வீட்ல வச்சிருப்போம். என்ன நெனச்சு வச்சிருப்போம்? அது இருக்கும், உதவும், எப்பயாச்சும் இது போச்சுன்னா அத போடுவோம் அப்படின்னு. ஆனா ஆக்சுவலா அத போடவே மாட்டோம். அது அப்படியே தான் இருக்கும். இல்ல அத போடுவோம். கிழிஞ்ச ட்ரெஸ்ஸ போட்டுன்னு இருப்போம். பார்த்தா வீட்டு உள்ள ஒரு பத்தாயிரம் ரூபாய் புடவையோ, பத்தாயிரம் ரூபாய் ட்ரெஸ்ஸோ இருக்கும். ஆனா நீங்க போடுறதெல்லாம் உதவாதத ஒண்ணு போட்டுட்ருப்போம். அப்ப என்னன்னா, நம்மளுடைய மனதளவுல முதல்ல மாறணும். முதல்ல அழுக்கு மூட்டை மாரி தேவையில்லாதத தூக்கி அடிக்கிறதுக்கு முதல்ல நம்ம இதுவா இருக்கணும். அது மனமா இருக்கட்டும், உடலா இருக்கட்டும். அந்த சிந்தனை தேவையில்ல. அவங்கள பத்தி நம்ம நெனச்சு, அவங்க செஞ்சத பத்தி நெனச்சு என்ன ஆகப்போகுது? அந்த குப்பைய தூக்கி போடுற மாரி அவங்க நினைப்புகளையும் தூக்கி தூர போட்டாலே, நீ ஆனந்தமா வாழலாம். வாழ்த்துக்கள் உங்க அனைவருக்கும். அடுத்த பதிவுல சந்திப்போம்.